திருவருள் துணை இருந்தால் தான் வரும். ஆக பெரியோர்கள் இப்படியெல்லாம் சிந்திச்சு தான் அரும்பாடு. ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு நாளிலும் பேச்சால் வருகின்ற இடையூறுகள் பேசுகிறோம். பேசும்போது அவன் மனசு நொந்து போகும். பேச்சாலும் அல்லல் போடுவான். ஆஹா, அப்படி பேசிட்டேமே, நான் கோபத்தை பேசிட்டேன்னா, கோபத்தை பேசிட்டோமோ கோபத்தை பேசிட்டோம்னு சொல்லி தடுமாறி இருப்பான். பிறகு யாராவது மனசு நோக்க பேசிடுவான். பேசுனான், அப்படி பேசுனான் பேசுனான், பேசினா என்ன ஐயா பண்ணாட்டம் பேசிட்டு போகிறான். இந்த பேசிட்டு போகிறாங்கிற உணர்வு எப்போ வரும்னா அது திருவருள் துணை இல்லாமல் வராது. இவனும் பேச மாட்டான். சில ஞானிகளை பூஜை செய்தால் பேச்சில் நிதானம் இருக்கும். பேசும்போது நிதானித்து பேச வேணும், உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது. அப்படி ஒரு உணர்வு வரும். பூர்ணமாக வந்தால் தான் அந்த உணர்வு வரும். பேசுறது நிதானமாக பேசணும், இனிமையாக பேசணும் என்ற நினைவு பெரியோர்கள் ஆசி இல்லாமல் வராது. சரியா மட்டும் பேசிட்டான், பேசிட்டு போகிறான் போடா, ஏன்டா போட்டு வாட்டிக்கிற, பேசட்டுமேன்னா. இந்த பேசட்டுமேங்கிற நினைப்பு வர்றதுக்கே புண்ணியம் செய்யிருக்கணும். அவன் அப்படி பேசினான், அவன் அப்படி பேசினான், இப்படி பேசினான், அப்படி பேசினான். தள்ளு குப்பையை ஒவ்வொரு நாளும் இப்படியே எந்தெந்த வகையில் மன சுமை வருமோ அதெல்லாம் நீக்கிக்கணும். இந்த அறிவு பூஜை செய்யாமல் முடியாது. அப்போ அத்தனை பேரும் வந்து அப்போ பிரம்மாவாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் நிலை உயர்வதற்கு காரணம் சமுதாயத்தை அனுசரித்து, அக்கம் பக்கம் உள்ளவனை அனுசரித்து, எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், மூணாவது வீட்டுக்காரன் அனுசரித்து, தெருவை அனுசரித்து, அவன் தன் வாழ்க்கையை அது சார்ந்து செம்மையாக பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை நடத்த கற்றுக்கொண்டால் அதுதான் மனிதன். அவன் தான் நிம்மதியாக வாழ்வான். இல்லை என்றால் சுமையை தேடிக்கொள்வான், அதிக செலவு செய்வான். திருவுருள் துணை இல்லாதவன் அதிக செலவு செய்வான். கடன் வாங்கி கௌரவத்தை காப்பாற்றுவான். கையில் ஒரு 10,000 20,000 இருக்கும், அதை வச்சுக்கிட்டு சும்மா திருமணம் லேச செய்ய மாட்டான். 4 பேர் மதிக்கணும்னா, ஏன் மதித்து நீ என்ன செய்ய போற? அவன் 4 பேர் ஒன்றும் மதிக்கிறான் ஐயா, ஏன்னா யமனை தடுத்துடுவானா? எந்த மதிப்பு உன்னை காப்பாற்றும்? அவன் அப்படி நினைக்கணும். நம்ம கடைசி பொண்ணு திருமணம் எப்படியும் நான் கௌரவமாக செய்யணும்னா, அவன் இந்த பக்கத்து வீட்டுக்காரன் அங்கத்தை பொறாமைப்படுவான்னு தெரியாது. இவன்ட்டு என்ன அவசியம் இருக்குது, இவ்வளோ ஆடம்பரம் போட்டான்னு அவன் நினைப்பான். இவன் நினைக்கிறான், அவன் எல்லாரும் மதிக்கணும், மதிக்கிற மாதிரி இந்த திருமணத்தை செய்யணும்னா எத்தனை பேர் என்ன ஐயா உன்னை மதித்து என்ன ஐயா ஆகிட போகுது, உன்னை மதித்து என்ன நடக்க போகுது? அவன் மதிக்கிறான், மதிக்கலை. நீ வந்து ஒரு வகையான கற்பனை. அவன் அப்படி அவன் மற்றவங்களை பார்த்து பெருமைப்படுனான். பெருமைப்பட்டு எதுக்குடாவது, அதனால என்ன பயன்? எருமை பலாவது ஒரு வாயு இருக்கும் தாங்கி. இந்த பெருமை உனக்கு என்ன லாபம் திறந்து எண்ணுவதற்கு ஆசி வேண்டும். இந்த பெருமையினால் என்ன லாபம் அப்படின்னு ஒரு ஆசி வேணும்.
ஆக இதெல்லாம் ஆசானுடைய ஆசி இல்லாமல், தேவையில்லாமல் கற்பனை செய்து, தேவையில்லாமல் பெருமை இதெல்லாம் செய்துட்டு இருப்பான். ஆக எதுக்கு இது பேசுகிறோம்னு சொன்னால், மாணிக்கவாசனை பூஜை செய்தால் இப்படியெல்லாம் நன்மை உண்டாகும், சாந்தம் உண்டாகும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண மாட்டார்கள், தேவையில்லாமல் பகையை உருவாக்க மாட்டான். இது ஞானிகள் ஆசி இல்லாத மக்கள் என்ன செய்வான்னா பகையை உருவாக்குவான், பகையை உருவாக்கி பகையை முடிப்பான். இந்த பகையை உருவாக்கி பகையை முடிக்கிறதுக்கே ஆயுள் புறம் போயிடும், இப்படியே தடுமாறிட்டு இருப்பான். இப்போ இதான் போட்டி திருவிழாக்கள் ஏன் படிக்கிறோம்னா, எந்தெந்த வகையில் மனிதனுக்கு அமைதி ஏற்படுமோ அதை ஆசான் உணர்த்துவார் அப்படிதான். ஆக இப்போ போட்டித் தேர்வுகள் படிக்கிறது தொடர்ந்து படிச்சுட்டு வர்றதுனால நன்மைன்னு சொல்லி சில விஷயத்தை சொல்லிட்டு வர்றோம். இப்போ சென்ற வாரம் ஒரு 6-7 வரி, ஒரு 9 வரிக்கு வழக்கம் சொல்லியிருக்கிறேன். நான் முகன் முதலாய் வானவர் தொழுதல ஈரடி யாழே மூவல கலந்து நாற்றிசை முனைவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடும்புறன் ஏனமாகி முன் கலந்து ஏழுதளம் உருவை எடந்து பின் எய்த்தும் ஊழி முதல்வ ஜெய ஜெய ஒன்று வழுத்தியுங்கானாம் மலரடி இணைகள். இதுக்கு விளக்கம் சொன்னோம். இப்போ வழுத்துதற்கு எளிதாய் வாறுகடல் உலகினில். இப்போ பிரம்மா விஷ்ணு இருவருமே நெருங்க முடியவில்லை அவன் திருவடியை. வழுத்தியும் காணாம் மலரடி இணைகள். அவங்களாம் தினம் பூஜை செய்து பூஜை செய்து அவனுடைய திருவடியை அணுக முடியவில்லை, நெருங்க முடியவில்லை. அப்போ பிறகு வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில் ரொம்ப பூஜை செய்வதற்கு லெகுனார். பூஜை செய்வதற்கு லெகுவானது. வார்கடல்னா அகண்ட கடல், விரிந்து பறந்து இருக்கின்ற கடல் உலகில் எல்லாரும் பூஜை செய்யலான்னா அது என்ன, எதுக்கு பூ வேணாமா, பொங்க வேணாமா, புளியோதரை வேணாம், வெட்டி வேலை அது. அதெல்லாம் வந்து இப்போ முற்று விஷம் தெரிஞ்ச மக்கள் மாணிக்கவாசன் திருவடி பூஜை செய்ய மக்களுக்கு உட்காருவான். ஒரு வெள்ளை துணியை போட்டு உட்காருவான். வெள்ளை துணியை போட்டு அவன் வந்து என்ன செய்வான், மாணிக்க வாசகா திருமூல தேவா அகத்தீசா நந்தீசான்றுவான். தீர்ந்து போச்சு பூஜை. ரொம்ப லெகுவா. வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில் சும்மா லேசாக பூஜை செய்யலான்னார். ஆக இதுதான் முறை. இப்போதான் நாங்கள் செய்திருக்கிறோம். நாங்கள் உட்காந்து பூஜை அறையில் எந்த ஆரவாரம் இல்லை, மணி ஓசை கேட்காது, எந்த பிரச்சனைக்கு படவோட இருக்காது. உட்காந்து நாமத்தை சொல்லிகிட்டே இருப்போம், அகத்தீசா நந்தீசா திருமூல தேவான். இந்த உலகம் சூழ்ந்த கடவுள் சூழ்ந்த உலகத்தில் பூஜை செய்வதற்கு லெகுவாயின்றார், லேசாக நாம் செய்யலாயானார். என்ன காரணம்? சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா 7, 8, 10 இளநீ வச்சு சின்ன சின்ன சிலையாக வச்சுருப்பான். பல ஊருப்பட்ட சிலைகள் இருக்கும். அதை வந்து பாலை வச்சு 1 லிட்டரு பால் வச்சுருப்பான். ஒவ்வொரு சாமிக்காக ஊற்றிட்டு வருவான். இளநீ ஊற்று புத்து வச்சுருப்பான். இளநீ இல்லாமல் பூஜை செய்ய முடியாதும்மா. ஏன் பூஜை செய்யறது? இளநீ இருக்கக்கூடாது, இளநீ வேணுமா, பால் வேணுமா, பன்னீர் வேணுமா? இவன் இப்போ தண்ணீரோடு வச்சுக்க மாட்டான். அவன் பன்னீர் இல்லாமல் பூஜை செய்ய மாட்டான், அவன் தண்ணீரோடு வச்சுக்க மாட்டான். என்ன காரணம்? ஒவ்வொன்று காலை சாமிக்காக ஊற்றிக்கிட்டே வருவான். இது ஒரு அரை மணி நேரத்து வேலை, இது ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் பெரியவர்கள் ஒரே வார்த்தை, அத்தீச மாணிக்க வாசகா நீ எல்லாம் பெரியோர் ஐயா, எனக்கும் அருள் செய்யணும் ஐயா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, பட்டினத்தார் ஐயா, பத்திரிகைநாதனே, திருஞான சம்பந்தர் ஐயா, திருநாவுக்கரசே, பதஞ்சலி முனிவா, அருணகிரிநாதனை போய்கிட்டே இருப்பான். இது ரொம்ப லகுவு. இப்போ இது ரொம்ப லேசாக வலுத்ததற்கு எளிதாய் வாடுகடல் உலகினில் பூஜை சேர்த்து அடுத்துதான் ஆரம்பிக்கிறார். யானை முதலாய் எறும்பு ஈராய, யானை முதலாய் எறும்பு ஈராய ஊனமில் யோனி உள்வினை பிழைத்தும். யானை முதலாய் எறும்பு ஈராய், யானையிலிருந்து யானை எறும்பு 84 லட்சம் ஜீவராசிகள், 84 லட்சம் ஜீவராசிகள் உலகத்தில் இருக்கு தோற்றம். அது முன்னமே.